நான் சாப்பிட்றேன், நான் உண்மையாவே சாப்பிட்றேன்.
என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
நீ எப்பத்தாலும் நான் லாட்டின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கல.
சாவுறியா?
பாரு
லூசாட்டி நீனு. என்னடி பண்ணிட்டு இருக்க?
பாரு, இப்ப செத்து போனதுக்கு அப்புறம் தான் யாருமே தெரியும் உனக்கு.
என்ன சாவுற? லூசா நீனு. என்ன கையில கட்டிக்கிட்டு இருக்க? ஆ? என்னடி பண்ண போற?
சாப்பிட்றேன், நீ தான் சாப்பிட.
சாவு போறியா? நீயாவது சாவுற ஏதாவது.
செத்துட்டனா
நீ என்ன சாவிச்சுட்டு சாவு? ஆ?
செத்துட்டனா
யார் நீ சாவியாக்கும்? அளவுலாம் எடுக்க, என்னத்து அளவு எடுக்க?
நீ வாய் மூடு சரி. நான் செத்ததுக்கு அப்புறம் நீ என்னை பார்க்க வரவே வரக்கூடாது. நீ அழ கூட செய்யக்கூடாது.
செத்ததுக்கப்புறம் உன்னை பார்க்க வரக்கூடாதா?
ஆமா,
எதுக்கு பார்க்க வரக்கூடாது?
நீ தானே சாவ சொன்னீல இப்போ.
நான் எங்கிட்ட சாவ சொன்னேன்? லூசாட்டி நீ. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நானே இப்படி செத்து போயிடுவேன்.
எது சாவு? ஆ. இந்த கவுண்டமணி படத்தில் அவன் வந்து திரும்ப ஒரு இல்லை, அவ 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 அதே மாதிரி தூக்கு போடுற ஆள் இருந்தால் ப்ராப்பராக பண்ணுவாங்க.
செத்துருவேன்.
கீழே ஹைட்லாம் கரெக்டாக, நீ கரெக்டாக கீழே இப்படி மெத்தையில் நின்றுக்கிடுற, கரெக்டாக நிற்கியம்மா.
கரெக்டாக நீ விடுங்க.
லூஸ்மா பண்ணாதீங்கடா நவுலு அவளே.
என்ன நீ அடிக்க? நீ எப்போதாலும் நீ நான் சாவ மாட்டேன்னு நினைச்சிட்டு நீ போய் சொல்லிட்டு இருக்க. நான் பாரு,
எதுக்கு சார் நான் அப்படி கொடுமையாக பண்ணுறேன்?
நீ என்னை ஆசிரியல அப்புறம்
நான் எங்கே ஏசுனேன்? நான் ஏசுனதுக்கெல்லாம் எல்லாரும் தூக்கு போடுவாங்களாடி.
நீ எப்படி நான் அப்படியே சொன்னேன், நீ என்னை ஆசிரியர் சாவ
வித்தியாசமான ஆளாக இருக்கே நீ எப்படி? சரி சரி நவளே, இதோ போட்டு லூஸ்மா பண்ணிக்கிட்டு இருக்கு.
போயிடு, வெறி வந்துடும்.
வெறி வந்துட்டுனா இவன் தூக்கு போட சொட்டோன்னு போட தெரியாத நீ தூக்கு போடுற ஆளா?
நீலாம் பேசவே பேசாத. நீ செத்தா கூட நீ அழக்கூடாது.
செத்தாக்க அழக்கூடாதா?
ஆமா,
நான் நீ செத்தா எப்படிமா நல்லாம இருப்பேன். அவ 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 நல்லா இருக்கு பாட்டு பாடலாம். இங்க பாரு, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் பாரு. இங்க பாரு, இங்க பாரு, உன்னை வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
சொன்னியா தொண்டை
நீ இங்க பாரு, உன்னை வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் பாரு.
செத்ததுன்னா செத்ததுக்கு அப்புறம் என்ன அழவே கூடாது சரியா?
ஏ கழுத்துலேருந்து எடு அடி வெளுத்துணும். அடுத்து ரப்பு ரப்புன்னு கழுத்துலேருந்து எட்ரி லூசுமா லாட்டு கூட போடாத, அடிச்சு போடுவேன்.
நான் எப்பத்தாலும் போய் சொல்லிட்டு என்ன எப்பத்தாலும் நான் போய் ஏன்னா போன சீனு சீனு ஒரு நேரம் சாவு அப்படின்னு சொல்லி நீ போ
சாவுன்னு சும்மா லாட்டுக்கு கோவத்தில் சொல்லுவாங்க செய்வாங்க.
நான் எப்ப பார்த்தாலும் நான் பொய் சொல்லுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க பாருங்க.
அதுக்குன்னு ஆ ஏ நவுலு லூசுமா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
மறுகையாதான் மறுகையாதான் காரணம் நீ தான்,
காரணம் நானா? எம்மடி வீடியோ ப்ரூஃப் குடிக்க காரணம் நான் தானே.
இவன் தான் காரணம்.
யார் மேலே காரணம்? நான் தான் காரணமா? அது லைட்டாக தொங்கி பாரு, சொட்டை வரும். இதுக்கு நான் காரணமா?
தொண்டை
தூக்கு போடுற ஆள் இப்படியா போடுவாங்க. காமெடி பண்ணா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன். விறுவிறுன்னு போய் என் கூட சண்டை போட்டா, சட்னி சண்டை போட்டு சும்மா கோவத்தில் இந்த செத்துரு, நான் ஏசனம் பார்த்துக்குவாங்க, நான் செத்துருவேன் அப்படின்னு சொன்னான். உடனே போய் சாவ அப்படின்னு சும்மா லாட்டுக்கு சொன்னேன். அதுக்கு விறுவிறுன்னு நம்மக்கிட்ட சீனை போடுறதுக்கு உடனே ரெண்டு கம்பை கயிறட்டு வந்தா நான் அதை அப்படியே வீடியோ உடனே ஆன் பண்ணிட்டேன். இப்போ நான் வீடியோ ஆன் பண்ணிட்டனால இப்போ அவ்வளோ ஒழுங்காக பண்ண முடியல. இல்லாட்டா அவளை கொஞ்சம் என்ன மிரட்டி இருப்பேன் கொஞ்சம்.
நீ வீடியோ ஆன் பண்ணா என்ன, எதை ஆன் பண்ணா என்ன, நான் சாப்பிட்றது சாப்பிட்றேன். கொஞ்சம் எட்ட மாட்டுக்க ஸ்டூலு கீழே
ஸ்டூல் எட்டு நீ தான் எட்டு வரணும். தூக்கு போட்டாலும் நீ தான் எட்டு வரணும்.
இருந்தா கொஞ்சம் எடுத்துட்டு வா.
எதுக்கு எட்டு வரணும்? இப்போ எதுக்கு நீ தூக்கு போடுற காரணம் சொல்லு. ம்
உயிர் போக முன்னாடி மிதிச்சுக்கிடுவோம் காலை. உன் காலை இப்படி மிதிச்சிருக்கலாம்.
காலை எதுக்கு மிதிக்க காலை?
காலை மிதிச்சிட்டு இருக்க அப்படி தாக்குங்க.
என்னம்மா கரெக்டாக இருக்கம்மா. அவா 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 வா அவா வா கரெக்டாக அந்த பாட்டுக்கு போடலாம் உனக்கு.
நீ அப்புறம் நான் சாவட்டுன்னு நினைக்கியோ?
எட்டி எட்டி மிதிக்காத, மிதிப்பியா?
அப்புறம் நீ சாவணும், அப்ப நான் சாவணும்னு நீ நினைக்க சரியா?
கழுத்துலேருந்து கயிறு எடு, கயிறு அடி எழுத்திடுவேன். கயிறு எடுறி, கயிறு எடுறி, கயிறு எடு, கயிறு எடு,
அப்ப நீ காப்பாத்த வந்தியா? நீ காப்பாத்த வந்தியா?
கையெடு.
நீ காப்பாத்த வந்தியா? காப்பாத்த வரல, நான் சாவ போறேன்.
இவன் உண்மையாக தூக்கு போட்டால் மாமன் உன்னை குதிச்சு உன்னை காப்பாற்ற வருவேன். நீ இப்படி சும்மா நிற்க சில மாதிரி.
இந்த பெண்டலை போடுறேன்.
என்னம்மா?
சேர் எடுத்து நான் போட்டுன்னு அப்புறம் செத்துட்டோம்மா.
சரிம்மா, சாவுமா.
பாத்துக்கோங்க, ஸ்டூல் எடுத்துட்டு போ.
ஸ்டூல் என்ன ஸ்டூலு?
ஒசரமா இருக்கு, போட்டுடு. அது சேர்ந்துடுறேன். சந்தோஷமா இருந்துக்கோ. நீ பிள்ளைய மட்டும் பத்திரமா பாத்துக்கோ சரியா?
என்னம்மா? ஆனால் உன்ன மாரி ஆக்டிங் போடுற இந்த உலகத்தில் தமிழ்நாட்டு அழகு சாவல் ஆட்டுக்கு சொல்லுவாங்க.
நீ தானே சாவ சொன்ன இப்போ?
அதுக்கு இப்படி போடுவியா? எடுறி எடுறி எடு, வெளுத்துருவேன்.
நீ தானே சாவ சொன்ன?
எடு எடுடி எடு. காலை கடிக்காது. காலை கடிப்பியா? கடிப்பியா?
சும்மா ஆட்டாத.
காலை காலை கடிப்பியா?
காது வேற வலிக்குது.
ம்,
நீ இப்பவுமே நீ அடிக்கல, பாசமா சொன்னா நான் கேட்பேன்.
பாசமாக சொல்லவே மாட்டேன். அப்ப நான் ஓடு சாவு.
இப்ப செத்துட்டா?
ஏ சாவா சாவா சாவாத. ஏய் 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 சும்மா இரு. ஆனால் வடிவேலோட மோசமாக ஆக்டிங் பண்ணுறியம்மா எப்படி?
நீ செத்ததுன்னா நீ தான் காரணம், பரவாயில்லையா?
டேய் அப்படி சொல்லாதே. நான் எதுக்கு நான் உன்னை சரி அப்போ நான் உன்னோட ஆசரா பண்ணுறேன்னு சொல்லு.
நீ தானே சாவ சொன்ன இப்போ.
சரி இப்போ இந்த முடிவு எதுக்காண்டி எடுக்கு?
நீ தான், நான் ஏதோ சொன்னேன், ஏதோ சொல்லிட்டு இருந்த, நீ சாவ போற.
என்ன சொன்னேன்?
எப்ப சும்மா சும்மா சாப்பிடு சாப்பிடுன்னு நீ சாவும் சொல்ற. நீ கேட்டா நான் சாவ.
சும்மா சாவன்னு சொல்கிறீங்க, இல்லாட்டி சாவாங்களா? நான் உன்னை ஏதாட்டும் இப்போ சாவறதுக்கு நிறைய காரணம். ஒன்று, நான் உன்னை அடிச்சிட்டு இருந்தா, உன்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தா, உன்னை ஏசிக்கிட்டு இருந்தா அப்படி சாவலாம். நான் உன்னை என்ன பண்ணுறேன்?
நீ என்ன சாவ சொல்ற, நான் செத்துருவேன், அவ்வளவுதான்.
சாவ சொல்கிறதுக்கெல்லாம் யாராட்டி சாவாங்களா? ஆ ஊசு மாதிரி ஊசு மாதிரி காரணம் சொல்லியா, காரணம் சொல்லியா, ஆ வேணும் சொல்லியா. ஏடு கயிறு ஏடு, கழுத்துலேருந்து ஏடு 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 கழுத்துலேருந்து.
ஓ, நீ அடிக்க போனா சாவ போட
அப்புறம் கழுத்துலேருந்து ஏடுறி
நடக்க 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 போட சாப்பிடுறேன்.
ஏடு ஏடு.
இப்போ ஆட்டோல உண்மையாவே செத்துருவோம்.
அப்புறம் ஏடு, அப்புறம் ஏடு, கழுத்துலேருந்து ஏடு, கழுத்துலேருந்து ஏடுறே. அடுத்து ஆமாம், அடுத்து கோவப்பட்டுரும். கழுத்தில் வச்சு கம்பு அங்கே கம்பு எடுத்து கம்புங்க கம்புங்க இப்போ பாருங்க, கம்பு எடுத்து வந்து கழுத்துலேருந்து ஏடு ஏடு ஏடு.
எடுத்துட்டோமா? எடுத்து
ஆ திரும்பி இந்த மாதிரி பேசுவியா?
பண்ணுமா?
இந்த மாதிரி கயிறு கட்டுவியா? ஆ இது என்ன, இது என்ன பழக்கம்?
நீ தானே சாவ சொன்ன.
இது என்ன பழக்கம்? ஆ இது என்ன பழக்கம்? இது என்ன பழக்கம்? ஆ தூக்கு தூக்கு போடுற சொல்லிட்டு நிப்பாட்டில் போகிறது என்ன பழக்கம் சொல்லு. ஆ எதுக்கு இப்படி கயிறு கட்டினேன்?
நான் சாவ நீ அடிக்கணும், மறுபடியும் சாவ.
மறுபடியும் என்னது? ஆ இந்த பழக்கம் பழகுவியா? இந்த பழக்கம்? ஆ கையை காட்டு, கையை காட்டு.
அடிக்காத, நீ அடிக்காத, என்ன
ஆ அப்புறம் இப்படி தூக்கு போடுற ஏன் முன்னாடியே?
நான் சாவ போறேன்.
இந்த பழக்கம் மட்டும் எனக்கு வரக்கூடாது, லாட்டு கூட. ஆ ஏவே கை கட்டு, கை கட்டு, கை கட்டு.
ஓ,
என்ன இப்போ? ஆ இப்படி பண்ணி வேணும் பண்ணி பண்ணி வெளுத்துருவோம்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய?
என்ன அடிச்சல நின்ன நீனு.
அடிச்சேன்னா நீ இப்படி பண்ண அடிக்கன்னு சொல்லுவாங்க. யாராட்டும் லாட்டுக்கு இப்படி பண்ணுவாங்களா? ஆ?
நீ அடிச்சல.
நான் எங்க அடிச்சேன்? நான் எதுக்காண்டி அடிச்சேன்னு சொல்லு. நான் இப்போ எதுக்காண்டி அடிச்சேன் சொல்லு. நான் இப்போ எதுக்காண்டி அடிச்சேன்?
நீ தான் சாவ சொல்லு.
நான் எங்க சவ சொன்னேன்?
சாவ சொல்லு, நீனே அடிக்க.
வெளுத்துரும் வெளுத்து. ஆமா சரி எடு. சரிம்மா சொல்லுவோம் செல்லக்குட்டியில் எடுமோ பாசமாக சொல்லணும் எடு.
நீ காப்பாத்தே வரல, நீ அடிக்கதான் வந்த.
காப்பாற்ற வரல. இப்ப நான் உட்காந்துருக்கிறது உன்னை காப்பாற்ற வரலையா?
நீ என்னை அடிக்கதான்
ஆமா, இப்படி நீ கழுத்துல வைக்க அடிக்காம என்ன பண்ணுவாங்க கழுத்துல வச்சா?
நீ காப்பாத்தணும். ஐயோ குட்டிமா,
ஏய் சாலுமர் போட்டியம்மா.
சாவன்னு எதிர்பார்க்காத.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரும் இந்த வீடியோ பற்றி தப்பான கேங்க, ஜஸ்ட் ஃபன்னு தான். என்னோட குட்டிமா வந்து என்கிட்ட இப்போ தான் விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அதைத்தான் நான் வீடியோவை மேக் பண்ணேன். இந்த வீடியோ வந்து நான் போடக்கூடாதுன்னு தான் இருந்தேன். எங்களுக்கே சிரிப்பாக இருந்துச்சு. நான் அந்த வீடியோ எடுத்ததுக்கப்புறம் நானே பார்த்தேன், சிரிப்பாக இருந்துச்சு, ஃபன்னாகவும் இருந்துச்சு. என்னோட குட்டிமா வந்து எப்போதுமே இப்படி ஃபன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நான் திடீர்னு லாட்டுக்கு சொல்லிட்டே இருப்பாளா, நீ போ போ போனா உடனே இந்த மாதிரி லாட்டுக்கு ஃபன்னாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவன் என்ன எதிர்பார்ப்பா அப்படின்னா, ஏ சாரி சாரி சாரி, நான் அந்த மாதிரி ஆக்டிங் பண்ணணும், நான் வந்து சாரி கேட்கணும் அப்படின்னு அதை எதிர்பார்ப்பா. அதனால சரி இது ஃபன்னாக இருந்துன்னு சொல்லி அவளுக்கு தெரியாமல் இப்போ ஸ்டார்டிங் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அவளுக்கு ஒரு மாதிரி திருத்துன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா. எடுத்துக்கிட்டு இருந்தா நான் உடனே ஸ்டார்டிங் அவள்கிட்ட சொல்லிட்டேன், இம்மா நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா அப்படின்ட்டா. வேற எதுவுமே நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்கிட்டாங்க, ஜஸ்ட் ஃபன்னுக்கு தான் எடுத்தேன் அந்த வீடியோ, வேற ஒன்றுமே. குட்டிமா இங்க வாடி வாடி. இப்போ நீங்கள் அவட்டே கேட்டாங்க, ஜஸ்ட் ஃபன்னு தான், வேற எதுவுமே கிடையாது. நான் சும்மா லாட்டு பண்ணிட்டு இருப்போம். இந்த குட்டிமா ஆள் லேஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஃபன்னான மூமெண்ட்லாம் பண்ணிட்டு சரியான சிரிப்பாக இருந்துச்சு. ஏன்னா அந்த வடிவேல் அது என்ன டைலாக்குமா கவுண்டமணி கரெக்டாக அதே மாதிரி ஆக்ஷன் பண்ணான். அந்த இதில் துண்டை போட்டுக்கிட்டு அவா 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 அப்படின்னு ஒரு பாட்டு வந்து வரும் தெரியுமா, அதே மாதிரி அப்படியே பண்ணா செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. யாருமே நெகட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க, ஜஸ்ட் ஃபார் ஃபன் மட்டும்தான் இந்த வீடியோவில். நீங்கள் பார்த்து சிரிச்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பி ஃபீல் பண்ணாங்க. இந்த தமிழ்லைன் வந்து எதுக்காண்டு வச்சேன் அப்படின்னா சும்மா அதுக்கேற்ற மாதிரி இருந்துச்சு தமிழை நான் வச்சேன். வித்தியாசம் எடிட் பண்ண எடிட் பண்ணேன், வேறு எதுவுமே கிடையாது. யாரும் தப்பா நினச்சிக்கிட்டாங்க. இந்த வீடியோ வந்து ஜஸ்ட் ஃபன்னு தானே குட்டிமா.
நானும் நல்லா காணா எப்பவுமே வந்து மன்னிப்பு கேட்கணும்.
அதான் நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா இவளுக்கு வந்து நான் மன்னிப்பு கேட்கணும்.
நான் வேற சொன்னோம்னா இல்ல மன்னிச்சுக்குவான்.
மன்னிப்பு கேட்காம மட்டும் இருந்துட்டா அப்படின்னா இவளுக்கு வந்து அந்த அந்த நாளே ஒரு மாதிரி ஆயிரும். அதனால வந்து மன்னிப்பு கேட்கறதுக்காண்டி ஏதாவது பண்ணிட்டு கிடப்பா. அதனால இன்னைக்கு வந்து
சரி காப்பாத்துவான், என் காலைல கீழே விழுவான்னு நினைச்சேன், அவன் இது பண்ணிட்டான்.
அதுதான் அவள் தூக்கில் ஒன்றும் போடவே மாட்டா. அவளுக்கு அவள் என்ன சாவடிச்சுக்கிறது அவளுக்கு ஆவா. அதனால வந்து வேறு ஜஸ்ட் ஃபன்னு தான். நீங்கள் வந்து ஃபன்னாகவே இந்த வீடியோ எடுத்துக்கோங்க, வேற ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து என்னென்ன வீடியோலாம் பயங்கரமாக வருங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க.
அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
Okay.
Okay, bye bye.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே.
இனி வாழ்வில் எல்லாம்.